அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னாபிஷேகத்துடைய பதிவு. எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவர் தான் சிவபெருமான். இதை போற்றும் விதமாக தான் ஒவ்வொரு வருஷமுமே ஐப்பசி மாதத்துடைய இந்த பௌர்ணமி நாட்களில் எல்லா சிவாலயத்திலையுமே சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுது. சிவபெருமானுக்கு இப்படி பௌர்ணமி நாளன்னைக்கு அன்னாபிஷேகம் செஞ்சு நம்ம வழிபடுறதுனால இந்த உலகம் முழுக்க நல்ல சுபிக்ஷமாக இருக்குங்கிறது நம்ம சிவாமகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய இந்து சாம வேதத்தில் அகமன்னம் அகமன்னம் அகமன்னானதோ, அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக கூறப்பட்டிருக்கு. அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாதான் அன்னாபிஷேகம். அந்த வகையில் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்தமான அன்னத்தால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுதுங்க. நாளை தினம் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, யாருக்கெல்லாம் பக்கத்தில் சிவன் கோவில் இருக்கோ, சிவன் கோவிலுக்கு போக முடியுமோ, நிச்சயம் தவறாமல் கோவிலுக்கு உங்களால் முடிந்த பச்சரிசி தானமாக கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைய பேர் அன்னதானத்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு சமைப்பதற்கான அரிசி புழுங்கல் அரிசி கொடுப்பாங்க. ஆனால் பச்சரிசி தான் நாம் வந்து இது மாதிரி அன்னாபிஷேக நாளுக்கு சிவபெருமானுக்கு நம்ம கோவிலுக்கு கொடுக்கணும். அதை மட்டும் நீங்கள் மறக்காமல் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளில் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அரிசி டப்பாவில் இந்த ஐந்து பொருட்களை மிக மிக முக்கியமான சூக்ஷ்மமான நேரம். ஏன்னா நாளைக்கு முழு பௌர்ணமி வரக்கூடிய சந்திர பகவானுக்கு உரிய நாள். அப்படிப்பட்ட அந்த சந்திர பகவானுக்கு உரிய சந்திர ஹோரையில் நம்ம சொல்லுகின்ற ஐந்து விசேஷமான பொருட்களை உங்கள் அரிசி பாத்திரத்தில் எடுத்து வச்சு பாருங்க. நிச்சயமாக குடும்பத்துக்கு பலவிதமான ஒரு செல்வங்கள், பணவரவு ரொம்ப அமோகமாக இருக்கும். நமக்கு வந்து பணப்புழக்கங்களானது நமக்கு இந்த வருடம் முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த சந்திர ஹோரையில் நம்ம இது மாதிரியான முழு பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்னதான அந்த அரிசி பரிகாரமானது அவ்வளோ ஒரு விசேஷமாக கருதப்படுதுங்க. அப்படி நாளைக்கு இந்த சந்திரஹோரை எப்போ வருது, நம்ம இந்த நேரத்தில் என்னென்ன பொருட்கள் எடுத்து வைக்கணுங்கிற அற்புதமான விளக்கம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். சக்தி வாய்ந்த இந்த ஐப்பசி அன்னாபிஷேக நாளில் தான் நமக்கு சிவபெருமானுடைய அந்த பிரம்மஹத்தி தோஷமானது நிவர்த்தியான நாள். அதே மாதிரி சந்திர பகவானுக்கும் தன்னுடைய இழந்த அந்த பதினாறு கலைகளையும் திருப்பி கிடைச்ச நாள் தான் இந்த ஒரு நாள். அதனால தான் இந்த நாளுக்கு இவ்வளோ ஒரு விசேஷம். சந்திர பகவான் நல்ல ஒரு ஒளிமயமாக அப்படி நமக்கு காட்சி தரக்கூடிய ஒரு நாள். இதோடு கூட இந்த ஒரு நாளுக்கு இன்னொரு சூக்ஷ்மமான ஒரு விசேஷம் இருக்குங்க.
அதாவது யாருமே ஒரு பருக்கு கூட அன்னத்தை வந்து வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து உணர்த்துவதற்காக தான் சிவபெருமானுக்கு இந்த அன்னாபிஷேகமானது செய்யப்படுதுன்னு ஒரு ஐதீகமும் கூட சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை நம்ம வந்து தரிசித்து அந்த பிரசாதத்தை கோவிலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லே இல்லாத அளவுக்கு வாழ்க்கையில் உணவானது நமக்கு என்றைக்குமே கிடைக்கும். அந்த பிரசாதத்தை குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதும் கிட்டும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதோடு கூட நமக்கு வாழ்க்கை முழுக்க ஜென்மம் முழுக்க அன்னத்தினாலான தோஷமே வரக்கூடாது, இந்த அன்ன தோஷம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறவங்க இந்த அன்னாபிஷேக நாளுக்கு போய் சிவனை போய் போய் பார்த்துட்டு வந்தாலே போதுங்க. என்ன அன்னதோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவோ காசு பணம் சம்பாதிச்சிருக்கலாம், ஆனால் அந்த ஒரு வேலைக்கு நம்மளால் ஒரு பிடி சோறை கூட எடுத்து சாப்பிட்றதுக்கு முடியவே முடியாது. ஒன்று சமைக்கிற சாப்பாடு நம்ம வீட்டில் இருக்காது, இல்லாட்டி அந்த கரெக்டாக சாப்பிட்ற கை வைக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு அவசர வேலை வந்துடும். அப்படி சாப்பிடுவதற்கான ஒரு சூழலே அமையாது. இது நிறைய குடும்பத்தில் எவ்வளவோ காசு பணம் செய்திருந்தாலும் இந்த அன்னதோஷம் மட்டும் நமக்கு வந்துருச்சுன்னா நமக்கு ஒரு நிம்மதிங்கிறதே இருக்காது. அதனால தான் இது மாதிரியான அன்னதோஷங்கள் நமக்கு வராமையும் நம்ம குடும்பத்துக்கும் யாருக்கும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த அன்னாபிஷேக நாளுக்கு சிவபெருமானை போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்மளால் முடிந்த தான தர்மங்கள் அன்னைக்கு செஞ்சாலே போதுங்க, நமக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நிச்சயம் கிடைக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த அன்னாபிஷேக நாள். இந்த நாளில் நம்முடைய அரிசி பானையில் சில முக்கியமான சூக்ஷ்மமான பொருள்களை சூக்ஷ்மமான இந்த சந்திரஹோரையில் நம்ம எடுத்து வச்சா போதும், வீட்டுக்கு நல்ல ஒரு பணவரவு அமோகமாக வரும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. என்னென்ன பொருட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ரூபாய் நாணயம், இந்த இரண்டுங்கிற அந்த ஒரு எண்ணெய் வந்து சந்திர பகவானுக்கு உரியது. அப்படி ஒரு ரெண்டு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏ ஏலக்காய் மூணு இல்லாட்டி ஐந்து இல்லாட்டி ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, அதோடு கூட ஒரே ஒரு ஜாதிக்காய். இந்த எல்லா பொருட்களும், இந்த ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி விரலி மஞ்சள், இந்த இந்த நான்கு பொருட்களுமே சரி நமக்கு வந்து பண வசியத்துக்கான பொருட்கள். அதுவும் ஒரு ஜாதிக்காய் இருந்துட்டாலே போதும், நம்முடைய வீட்டில் எப்பயுமே பணம் வந்து இல்லைங்கிறதே இருக்காது. பணம் நம்ம வரவு ரொம்ப அமோகமாக இருக்கும். பணப்புழக்கம் வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும், வருமானங்கள் பெருகும். அப்படி அதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் நமக்கு நிறைய இருக்கும். இந்த ஜாதிக்காவானது பணத்தை வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணுற ஒரு மேக்னெட், ஒரு காந்தம் கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு வசியத்தன்மை நம்ம சொல்லுகின்றது எல்லா பொருட்களுக்கும் இருக்குது. அதோடு கூட ஒரு ரெண்டு ரூபாய் நாணயம். இது எல்லாம் உங்களால் சின்ன முடிச்ச மாதிரி கட்டி வைக்க முடியும்னா வைக்கலாம். இல்லாட்டி இதை அப்படியே நீங்கள் என்ன அரிசி பானை உங்ககிட்ட எவர் சில்வரில் இருக்குது, இல்லை பித்தளையில் இருக்குது, இல்லை ஒரு அண்டாவில் வச்சுருக்கீங்க, சம்படத்தில் வச்சுருக்கீங்க, அப்படி எதில் வச்சுருந்தாலும் சரி, அந்த டப்பாக்குள்ளே சந்திரஹோரை நேரத்தில் நீங்கள் எடுத்து வச்சாலே போதுங்க. சந்திரஹோரை நேரமானது நாளைக்கு காலை நேரம் ஏழு டு எட்டு இந்த ஒரு மணி நேரத்தில் இருக்குது. அதே மாதிரி மதியானம் ரெண்டு டு மூணு இந்த ஒரு மணி நேரத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் தான் நமக்கு பௌர்ணமி திதியும் இருக்குது. அதாவது காலை ஏழு டு எட்டு, மதியம் ரெண்டு டு மூணு, இது ரெண்டுமே சந்திரஹோரைக்கான நேரம். இந்த நேரத்தில் இந்த ஐந்து பொருட்களையுமே உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ நம்ம வந்து அந்த நேரத்தில் நாங்கள் ஆஃபீஸ்க்கு போயிருக்கோம் அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் மாலை நேரத்தில் நீங்கள் வந்ததுக்கப்புறமாட்டும், அதாவது இந்த பௌர்ணமி நாள் நமக்கு திதி முடியறதுக்குள்ளேயாச்சும் இந்த ஐந்து பொருட்களை உங்களுடைய அரிசி பானையில் நல்லா ஆத்மார்த்தமாக சந்திர பகவானையும் சிவபெருமானையும் வேண்டி நம்ம இது மாதிரி எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரம் செய்கிறப்ப நமக்கு நல்ல ஒரு அதீத ஒரு பணவரவு, பணப்புழக்கம், கையில் என்றைக்குமே பணமானது காசானது இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக இருக்குங்க. ரொம்ப ஒரு எளிமையான விஷயம்தான். ஆனால் இந்த ஒரு சின்ன பரிகாரம், அதுவும் இந்த அரிசி டப்பாவில் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரமானது நமக்கு பணத்தை வந்து காந்த மாதிரி இழுத்து நமக்கு பணவரவுக்கு நிச்சயமாக நல்லபடியாக ஒரு துணையாக நிற்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சந்திரஹோரை நேரத்திலோ அல்லது இந்த பௌர்ணமி திதி முடிவதற்குள்ளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். நம்முடைய சேனலை இந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்துக்கு நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. நிறைய பேர் யாராச்சும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பார்க்காத சகோதர சகோதரிகள் எல்லா பதிவையும் போய் பார்த்து நீங்கள் நிச்சயம் பலன் அடையணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா எல்லாமே சக்தி வாய்ந்த பதிவுகள். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளை யாருமே எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. இந்த எளிய அந்த முறைகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.